சித்தி புத்தி இணையத்தாள் வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கான ராசி பலன் குரு பயிற்சி மேச ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம் இதுவரைக்கும் உங்களோட ராசிக்கு இரண்டாம் வீட்டுல இருந்து ஓரளவுக்கு நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் ஏன் ஓரளவுக்கு அப்படின்னு சொல்கிறோம்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் சனி ராகு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ராகு ராசியை கடந்து தான் போனார் அப்படின்னு கடந்த ஒரு வருஷம் ஆகுது சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராசியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால சுமார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுனால அது சுமார் ஒரு ஒரு சில நன்மைகளை செஞ்சுகிட்டு இருந்தேன் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம் இப்போ அங்கேருந்து பெயர்ச்சி ஆகி உங்களோட மூன்றாம் வீட்டுக்கு போகிறார் மூன்றாம் வீட்டில் குரு இருக்கிறது சிறப்பாக மறைவு ஸ்தானத்துக்கு குரு போனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ராசியை பொறுத்தவரைக்கும் பாக்கியாதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தன்னோட ஸ்தானத்துக்கு கேந்திரஸ்தானத்தில் போகிறாங்க ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அலைச்சல் அப்படின்றது அதிகரிக்கும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்லலாம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லணும் விரய செலவுகள் ஆனால் சுப விரயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை சரி திருமணத்துக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பிறந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருமணம் கை கைகூடுறதுக்கான ஒரு அமைப்பு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் பங்காளி வகை சொந்த பந்தத்திட்ட ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும் தந்தையால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அந்தந்த வயதில் இருக்கக்கூடியவங்க அந்தந்த பாகியங்களை பெறத்துக்கான நேரம் திருமணத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா திருமணம் கைவிடறதுக்கு வாய்ப்பு குழந்தை பிறப்புக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கான அமைப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி நிச்சயமாக மேசராசிக்கு தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பொருளாதார விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறீங்க அதைவே தொழிலாக செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு பணங்கிறது கொடுத்து வாங்கும் போது கொஞ்சம் தாமதப்பட்டு கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் வீட்டுக்கு மறைவு சானது ராசிக்கு மூன்றில் போனாலும் பகை வீட்டில் நின்னாலும் தன்னோட பார்வையின் பலத்தால் பல நன்மைகளை உங்களோட ஏழாம் வீட்டை பார்க்கறதுனாலையும் பாக்கியஸ்தானத்தையே குரு பார்க்கறதுனாலையும் லாவஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டை குரு பார்க்கறதுனாலையும் பல நன்மைகளை தந்தை தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்தில் இது கடந்த நிலைப்பாட்டை விட இந்த நிலைப்பாடு உங்களுக்கு இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கிறது தான் தரும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கலாம் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு ஏழரை சனி காலம் ஸ்டார்ட் ஆனாலும் கூட இந்த குரு பெயர்ச்சி அது அந்த இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு பல நன்மைகள் தரும் அதனால் வரக்கூடிய இந்த ஏழரை சனி காலத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் கம்மி பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக நல்லது அல்லது கம்ப்ளீட்டாக கெடுதல் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக நடக்க இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ராகு கேது பயிற்சியாகி ராகு பதினொன்றுக்கு வந்து உங்கள் ராசிக்கு லெவன்த் ஸ்டா அதாவது லெவன்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து ராகு உட்காரும் போது கூட இந்த குரு பார்வையோடைய ஒரு வருஷத்துக்கு இருப்பார் அப்படிங்கிறதுனால பதினொன்றில் அமர்ந்த ராகுவோட நன்மைகளும் இன்னும் அதிகமாகும் மொத்தத்தில் மேசராசிக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகரங்களை வேண்டிய நன்றி வணக்கம்